அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இன்று பொன்னாகுமே மேனி என்னாகுமோ?
டேய், அட அருகட்ட கம்யூனிட்டி லைட் கட்ட இங்க கட்டுவா.
அதுல ஏறி போய்
யா யா இந்நேரம் கை பாருங்க போயிட்டு. செப்பா ஐயோ சாக்கு அடிக்குதுங்க.
என்னடாச்சே?
சாக்கு அடிச்சிச்சு.
வைகுந்த வாசன் இருக்கிறனா?
லட்சுமி இந்த இடத்தை விட்டு போக எனக்கு மனமே வரவில்லை.
சுவாமி, எனக்கு அப்படிதான் உள்ளது சுவாமி.
அப்படியா?
ஆமா.
என்ன பேரின்பம், என்ன பேரின்பம்.
டேய் வைகுந்த வாசன்,
யார் இது?
தெரியவில்லை சுவாமி.
நான் யாருன்னு தெரியலையா?
யாரா நீ?
டேய், என்னோட பெருமை, என்னோட வீரம், என்னோட பராக்கிரமம் சொல்றான்.
அருகுதே இல்லையா? நேரா போய் நின்னு யாருன்னு தெரியலையா? எப்படி சொல்லுவான்?
நான் அவன் தான் தெரியாம கேக்குறான்ல.
நம்ம என்ன லெட்டர் போட்டு வந்துக்கிறான்?
இல்லையே, எப்படி
அறிவுரணியா? நல்லா கடா மாரி மீசை வச்சுக்கின்னு வந்துக்கிறான். வளரணும் வளரணும் தானா.
சொல்றா?
இல்ல சேனக்குறங்க சூத்தாட்டம் கிட்டு வரும்.
என்னது
என்னவோ நேரம் தெரியல உனக்கு.
சொல்றா?
பகையாளி இல்ல அவன். அவன் எதுக்கு அடிக்கலாமா?
அடைக்கூடாது.
நான் பேசி வரேன் போ.
ஆகட்டும்.
வரமோ வரமாயிரு, உள்ள போகாத.
ஏய், ஒரு புறமாரு
சாமி வணக்கம் சாமி.
வாழ்கப்பா.
வைகுந்த வாசனா.
நானேதான்.
அடடா, வெங்கடேச பெருமாளே.
பார்த்தால் தெரியவில்லையா? இந்த பிருந்தாவனம் வரவேண்டிய காரணம் ஏன் வந்தீர்கள்? எதற்காக வந்தீர்கள்?
எங்களுக்கு முன்பதாக நீங்கள் ஏன் வந்தீர்?
எந்த நாடு? எங்களுக்காக உரிய இடம் இது.
அப்படியா?
ஆமா, நான் என்னுடைய மனைவியும் ஆனந்தமாக ஆடுவது பாடுவது அந்த இடம்.
சொன்னேடா.
இறாண்டா உங்க அம்மா தாலி அறக்கா. ஏய் பேசிக்கிட்டு நினைக்கிறேன்,
நான் பேசிக்கிறாங்க.
பேசிக்கிறேன் இருங்க.
இருவரும் யாரு, எந்த நாடு, என்னை தேடி வந்த ஒரு காரணம்?
மல்லிகாபுரி கோட்டையாள கூடிய வீரபாலன் சிவபாலன்.
ஓ, வீரபாலன் சிவபாலன்.
ஆமாங்க.
வீரபாலு சிவபாலு
உன் பேர் என்னங்க ஐயா? ஐயா உன் பேர் என்ன?
உன்னுடைய நாமதேயம்?
உங்க பேர் என்ன ஐயா?
I am பில்தடிக்கு பைல்வான்
ஓ, வேலைக்காரன், வேலைக்காரன்.
நாராயணா கோவிந்தா.
ஆமா, இந்த பிருந்தாவனம் வர வேண்டிய காரணம் என்னவோ?
இன்னும் வணக்கத்துக்கு
காரணம்லாம் இருக்கட்டும் ஐயா, என்ன வாழ்த்துங்க ஐயா.
வாழ்கப்பா,
நம்ம நிலைமை எத்த நோக்கி போகுதுன்னே தெரியல ஐயா.
நலமோடு இருக்க வேண்டும். வாழ்க வாழ்க.
ஏதோ ஒன்று நோக்கி போயின்னு இருக்கா,
போய்ங்க, இது போய்ங்க.
உன்னுடைய பேரு புகழா இருக்கணும்.
போயினே அப்புறம் முடிவு தெரியும்.
இருக்குது ஐயா.
வளர்ந்து கொண்டே போக வேண்டும் என்று கேட்டார்களே, அதே போன்று
சித்தப்பா வாழ்த்திட்டாரு.
உங்கள் வாழ்த்து இருந்தால் அது போதும் ஆண்டவா.
தினந்தோறும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும்.
நல்லது ஐயா. ஆண்டவா, ஒரு சின்ன சந்தேகம்.
என்னது?
இங்கெல்லாம் எத்தனையோ மலைக்குது, இதெல்லாம் விட்டு ஆந்திராவில் போய் உக்காந்துக்கிறீங்களா ஐயா? ஏழாவது மலையில போய் உக்காந்துக்கிறியே, பார்க்கறதுக்கு வந்தா நேரடியா பார்க்க முடியுதா?
உண்மைதானே? முடியாது.
எட்டு போய் குடோல்ல அடிச்சிடுறாங்க ஐயா. அப்படியே குடோல்ல அடிக்கலாம் கூட 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் சுத்திக்கின்னு வந்து பாக்குற மாதிரி வச்சிடறாங்க.
உண்மைதான்.
அப்படிதான் குடோல்ல அடிக்கிறாங்களே, என்ன ஒரு தமிழ் படம் போடக்கூடாதா? அந்த டிவில ஏதோ ஒரு படத்தை போட்டு அது பாட்டு கல்லையிலே புள்ளையிலே கிடக்குது. இஞ்சி துண்ண குரங்கு மாரி உக்காந்து பார்த்து கிடக்குற ஐயா.
என்னுடைய இருப்பிடம் ஆந்திரா தானே.
ஆமா, நேரடியாக வந்து பார்ப்பதற்கு வழி செய்யக்கூடாதா?
வர முடியாது யாருமே.
அப்படியா?
ஆமா,
ஒரு என்ன
சொன்னியாடா?
என்ன நான் கக்கூசில வேலை செஞ்சுக்கிறேன். ஆச்சாடா அடுத்த ஆள் நிக்குது.
எவ்வளவு நேரமா சொல்ற?
இருங்க, அவன் பகையாளி இல்ல, நாராயணன் கோவிந்தன் ஆண்டவன்.
ஏய், பக்குவமாக பேச வேண்டாம்.
பக்குவமா பேசி ஆளை காலி பண்ற நீ போ.
பண்ணிரியா முடுறா அவனை.
ஆ ஆ போடா.
போடா போடாவா போடா யாருக்கு போடா?
இங்க சொல்லிங்கிற இப்படி பேசிட்டு போடா அப்படின்னு.
அங்கேயா போடா.
சூப்பரா இருக்கிறப்பா.
ஏம்பா உன்னை அடுத்து சித்தவதை செய்கிறான் அவன் யாரு?
ஆண்டவா,
அழ வேண்டாம், நான் இருக்கிறேன்,
ஒரு வருஷமா சேர்ந்து என்ன குமுறு குமுறு குமிரிக்கிறான் ஐயா.
நான் இருக்கிறேன்.
அவன் ஆடு மாடு ஐயர் மாதிரி அழிச்சு முன்னான்.
அது ஐயா இன்னொரு விஷயம் தெரியுமா?
அவன் யாரு?
போன வருஷம் தான் முதல் முதல்ல இந்த பாப்பா மாடி இந்த மேடை தான் வந்து ரோஜாவில் சேர்ந்தார் ஐயா.
போன வருஷம் தான் இந்த மேடையில் தான் வந்து சேர்ந்தாரு. அதுல இருந்து குமுறு குமுறுன்னு குமுறா ஐயா. அவனுக்கு வந்த வாழ்வு என்னவோ தெரியல ஐயா.
டேய்
என்னோடு நீ வந்து விட்டால்
ஆமா,
பாப்பா பாடி பண்ணி என்ன பெரிய இடத்துல வச்சுக்கிறான்.
உனக்கு எந்த ஆபத்துமே நேராது.
அவனுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்து சீக்கிரம் அனுப்பிச்சிடுங்க.
தோ
ஆண்டவா, இன்னொரு சந்தேகம், இந்த லட்டு ஏன் சின்னதாகி போச்சு இப்போ?
என்ன?
அதுக்கு முன்ன பெருசு பெருசா போட்டுருந்தீங்க. மாஸ்டர் ஒன்னா மாத்திடலாமா?
அப்படியா? சரி.
ஆரம்பத்திலிருந்து லட்டே போட்டுக்கிறீங்களா? மைசூர் பாக்கு, ஜிலேபி, பாடுசா, ஜாங்கிரி.
ஜிலேபி பாடுசாவா?
ஜாங்கிரிங்க என்னங்க?
டேய், லட்டு மட்டும்தான்.
பாடுசா விட மாட்டீங்களா?
யாரு பாடு?
பாடுசா பாடுசா.
அதான்
ஆண்டவன் வாயில் அதெல்லாம் வரலாமா?
நீ கேட்கலாமா?
நீங்கள் பேசும் முறையா?
அத ஏய் கைதியா?
நான் காவல்கார கைது, நான் பேசலாம், நீங்க பேசலாமா? அடுக்குமா தகுமா?
டேய்
சரிங்க, கொடுக்க வேண்டியது கொடுத்து சீக்கிரம் அனுப்பிச்சிடுறீங்களா?
சரி, அவன் அனுப்பு.
நான் அனுப்புறேன்.
என்ன கொடுக்க சொல்ற?
பண்ணாடா எட பறவை எட வீரம் எட பராக்கிரமம்.
அவர் கொடுப்பாரு. சொல்லிட்டேன். போனே தீத்துருவான், தீந்துருவான் ஆள் அவன் தீந்துருவாங்க.
யாரு யாரு?
தடை எப்ப பார்க்க போறேன்னு அந்த சிரிப்பு.
எதுக்குடா? டேய், சாகா வரம் பெற்றவன்
போ போ
அடே வெகுதவாசம்.
டேய் யாரடா நீ?
டேய் பண்ணி யாராங்க?
பண்ணி அவதாரு
தகவல் தகவல் சொன்னியா இல்லையா? யாரால கேக்குறாரு?
சொல்லிட்டா வீரபாலங்க.
வீரபாலனா?
பெரியாண்டவன் பெரியாண்டவன்
ஓ, இவனுக்கு அடிச்சாதான் வார்த்தை வருமா?
பெரியூரு பெரியூரு நீ.
பெரியவர் வீரபாலன்,
அதேதா
ஏண்டா
என் தந்தை சிவபாலன்.
அச்சா பா கோன்
அடிக்காம பேச மாட்டானா? வார்த்தைக்கு வார்த்தைக்கு அடிக்கிறான்.
லூசு. ஏங்க சும்மா அண்டவா சும்மா இருக்க கூடாதா?
நீ ஏன்
ஏன் கலரி விட்டு வேடிக்கை பாக்குற?
நீ ஏம்பா அந்த பக்கம் போன? என் பின்னாடி இரு.
அங்க இருந்தாலும் அடிப்பான் ஐயா.
டேய் வெகுதவாசம், என்னத்தடா வந்துக்கிறோம்?
ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்?
வெங்காயம் வெட்டும், வெங்காயம் வெட்டும்.
அவன் கேக்குறான், பதில் சொல்லுமா இல்லையா?
ஏங்க அவங்க கேட்டு நம்பி நான் பதில் சொல்லிட்டேன்.
ஏய் வீரமணி
உன் வீரம் என்ன, தீரம் என்ன? அவனுக்கு நீ பதில் சொல்லலாமா?
நான் வீரபாலா.
சொல்றானே.
ஏண்டா வந்த?
ஏ பண்ணு,
சொல்றாவா? நான் யாரு, எப்பேற்பட்டும் போடா வாடா.
டேய் டேய் பண்ணு. பன்றியாக அவதாரம் எடுத்த மாயாக சுருட்டி வந்த என் தந்தையை கொன்ற பண்ணி உனக்கு என்னடா மரியாதை இருக்குது?
நானேதான். ஓ,
என் தந்தையை கொன்ற உன்னை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
ஆமா,
அரக்க கூட்டமே, என்னை தேடி வந்திருக்கிறாயா? உன்னுடைய தந்தைக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமைதான் உனக்கும்.
யார்?
எப்போ தெரியுமா எங்களுக்கு
தெரிந்தே வந்திருக்கிறாய்.
அவன் நிலைமை என்னன்னு நமக்கு தெரியும். ஆவுன்னா இந்த பக்கம் திரும்பிடு,
எனக்கு நீ உறவுதான்டா.
எட்டி உள்ள போட்டா சரியா தான் இருப்பேன்.
உள்ள போனாங்க, வெளியே போனோம்.
மேல போட்டுக்கிற இப்ப மாத்தி மாத்தி தான் பேசுவேன்.
வீரபாலா, வந்த காரணத்தை சொல்.
வந்த காரணம் என் தந்தையை கொன்ற உன்னை கொன்று வைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
ஓ, என்னை சிறைபிடிக்க போகிறாயா?
பகையாளியை பிறகு கொல்லலாம். ஆரம்பத்திலிருந்து தூங்கி கொண்டிருக்கிறான்.
யாரவோ
அந்த நான்சென்ஸை முதல் கொல்ல வேண்டும்.
நாய் வீரபாலா,
நாங்க அவனை பார்த்தா எனக்கு தூக்கம் வந்துங்க.
இந்த இடத்திற்கு வந்து என்னை பேசியதே மாபெரும் தவறு.
தவறு.
ஆமா, தவறு நிறு பாத்தில் பணிந்து விட்டால் உனக்கு அளிக்கிறேன் உயிர் பிச்சை.
உன் பாதத்தில் நாங்கள் பணி வேண்டுமா?
சொன்னா வர்றாடு.
பாதம் பணியும் பரம்பரையில் பிறந்தவர்கள் நாங்கள் கிடையாது. வேண்டுமானால் உன் காலில் வீழ்ந்து போகிறோம்.
கால்னா என்ன, பாதனா என்ன?
ஏய், கால் வேற பாதம் வேறயா?
கால வேற பரவாயில்ல.
இது காலு, கீழே பாரியா, இது காலு, இது பாதம்.
பாதம்,
என்ன தெரியாத வந்துக்கிறேன் நானே.
இந்த பாதம்
இது ரெண்டும் காலு, இது ரெண்டும் பாதம்.
உனக்கு இருக்குடா, உனக்கு இருக்கு, அவனுக்கு இல்லையே.
இப்பதான் பாத்தியா?
அவன் அரக்கம் தானே.
உங்களுக்கும் எங்களுக்கும் நீண்ட நாட்களாக ஏற்பட்ட பகை இன்றோடு முடிய வேண்டாம்.
பகை தீரப்போகிறது.
ஆகையால் என் பெரியப்பாவை கொன்ற உன்னை, என் தந்தையை கொன்ற உன்னை இங்கே கொன்று கொடுக்கின்றான்.
அப்படியா?
நீண்ட நாள் நேர்ந்த பகை இன்றோடு முடிந்து போக.
நீண்ட நாள் நேர்ந்த பகை என்றோடு முடிந்து போக சமரில் வெற்றி தோல்வி காண்போம் வாடா.
ஏய், அடே கரிமுச்சு பையா,
அந்த பல நாள் பகை இன்றே முடிந்தது பாரு உனக்கும் எனக்கும். பல நாள் பகை இன்றே முடிந்தது பாரு. தந்தது ரோஜே, தந்தது ரோஜே, நான் பயப்பட வேணாம்.
பல நாள் இருந்தே பணிந்தது.
முட்டாள்தனமான மிரட்டல் முட்டாள நீ செல்லது போதும். முட்டாள்தனமான மிரட்டல் முட்டாள நீ செல்லது போதும். தந்தது ரோஜே, தந்தது ரோஜே, உனக்கா நான் பயப்படுவேனா?
இங்கே முடிந்தது போரிலே உனக்கும்
வாடா சமரன்.
தட்டி பேசுகிறாய், துடுக்க கரத்தை வீசுகிறாய். இந்த ஆளை கண்டு யோசி, அதுதான் உனக்கு பெரிய மூச்சு.
யாருங்க?
நித்து நித்தம் தோண்டி மறைகிறது 1000 கொசுக்கள், அதிலே நீ ஒருவன்.
நானாடா கொசு?
வேண்டா பிடிவாதம்.
நாங்களா கொசு? சி கொசு கொசு.
கொசுடா. ஆமா. டேய், அவனுடைய முகத்தை நன்றாக உற்று நோக்கி பார்.
சாவு கலை வந்துடுச்சு.
நேரம் நெருங்கி விட்டது.
ராஜகலை ராஜகலை வந்துடுச்சு.
அவனுடைய தலையிலேயே ஓனானம் வந்திருக்கிறான்.
உக்காயின ஆடிங்கிறான்.
யாருங்க?
நேரம் நெருங்கிக்கொண்டே வருகிறது.
ஆமா ஆமா,
எனக்காடா?
கட்டடா உன் கைத்திறமை காதகாயின் நேரமே. கட்டடா உன் கைத்திறமை காதகாயின் நேரமே. நேற்று பேசும் உடனுக்கு நேர்மை உண்டு சூரமே.
இடங்களாம் நின்னுக்கலாமா?
உன்னை போன்ற பாதகருக்கு உரி கொடுப்பேன் ஆதவா, உன்னை இருந்திடாமல் இங்கு நின்று ஓடடா, போங்கடா.
யாரா ஓடுறது?
நீங்க தான்டா.
நாங்களாடா?
அட குட்டினா என்று உன்னை, குட்டினா என்று உன்னை எட்டியே கிட்டடைத்தால், குட்டினா என்று உன்னை, குட்டினா என்று உன்னை எட்டியே கிட்டடைத்தால், நீ போகுமிடம் எந்த இடம்? அது உனது ஆரணி சொந்த இடம், சொந்த இடம்.
ஆ,
அட உன்னை விட்டு பதில்
உன்னை விடுவதில்லை,
என்னிடம் பேசாத,
விடுவதில்லை.
ஓட்டாயா ஓட்டாயா, ஆளு மாட்டல. ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டான், ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டான்.
டேய்,
கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கலான்னு பார்த்தேன்.
நல்லவா கோயம்
ஐயா ஐயா, கோழி திருடங்க, நானு பெரிய கோழி திருடன்.
எப்படா?
ஆனா எங்க ஊர்ல யாருமே கோழி திருடன் தெரியாது.
எப்படி எப்படா சார்?
ஆமாங்க, எல்லாம் ராத்திரில போய் கூண்டுல அடிச்சிட்டு பிறகு கோழி திருடுவாங்க. நான் பட்ட பகல்லே திருடுவேன், யாருக்குமே தெரியாது.
பாக்கலையா?
ஆமா, வீட்டுல இருந்து கிளம்பும்போதே குத்து சோத்தை கையில எடுத்துக்குவேன்.
எப்படா? எதுக்கு?
முந்திரி கொட்டை முன்ன போடணும். நான் அதான் கோழி மேய்ஞ்சிங்குது இல்ல, அங்க எட்டு போய் அப்படி விசிறுவேன்.
சோறு எதுக்குடா ஏத்தமாவ? ஒருவேளை பசி ஏத்த மாதிரி அவன்.
கோழிக்குங்க அப்படி எட்டு போய் விசிறனா கோழி மொத்தம் கும்பலா வந்து கொ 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 கொன்னு பொறுக்கிட்டே இருக்கும்.
சரி,
அந்த நேரத்துக்கு மேலே போட்டு இந்த டவுலு அது எடுத்து அப்படியே தண்ணியில் நினைப்பேன். எடுத்து லேசா பிழிஞ்சு கோழி மேலே போட்டு சுத்தி தூக்கி அக்கில் வச்சுக்கின்னு வந்துனே இருப்பேன். கோழி கீச்சு மூச்சுன்னு கத்தாது.
கோயில் திருடத்துல ஸ்பெஷலிஸ்ட் ராணி
ஈர துணி போட்டா கோழி கத்தாது.
கத்தாது. டேய் டேய் டேய்,
ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு எட்டாந்து குத்துன ஏது
திருடா ஆடாப்பா ஏர் துணி போட்டா கத்தாத.
திட்டு கோழி தான்.
இருந்தாலும் வைகுந்த வாசலையிடம் தப்பித்து ஓடிவிட்டான்.
ஆமா.
அவன் மனைவி யாரு? லட்சுமி.
லட்சுமி.
அவள் அடிச்சா, அவள் அடிச்சா வருவாள்ல?
ஓடனவன் தானா வருவான். ஆமா.
எழுத்து விடவல.
ஏய்
ஆபத்து நேர்ந்து விட்டதே, ஆபத்து நேர்ந்து விட்டதே. அரக்கர்கள் இல்லை என்று நினைத்தேனே நான், அரக்கன் தோன்றி விட்டானே.
ஆமா சுவாமி,
அவனை அழிக்கவும் முடியாது. ஏனென்றால் அப்பேற்பட்ட வரத்தை பெற்றவன் அந்த அரக்கன்.
உங்களால அழிக்க முடியாதா? அட சண்டாள,
என்ன செய்வது? சரி, இந்த இடத்துல இருக்கவே கூடாது, எப்படியாவது மறைந்து விடுவோம்.
இப்ப நான் வில்லனா நீ வில்லனா?
பல்லுக்கிறவன் பட்டாணி தோன்றான். சிரிக்க முடிஞ்சவன் சிரிக்கிறான், சிரிக்க முடியலன்னா கம்முன்னு இல்லை.
காவல்காரன் நாயே,
என்ன நீ சிரிக்க வேண்டித்தானே?
எது எங்க இருக்கணுமோ அங்க இருக்கணும். காவல்காரன் எங்க இருக்கணும்?
என்ன கேட்ல இருக்கணும், இப்போ ஜட்டி அங்கே இருக்கணும், உள்ள இருக்கணும், நீ ஏன் மேலே போட்டுக்கிற?
அங்கனே வேலை உனக்கு.
நான் கேட்டனா?
இது என்ன விடை? ராஜ விடை.
ராஜ உடை. ம் ம்
ஏன் லட்சுமி?
வழி விடுடா, என்
கைட்டு ஓடி போற.
எதுக்குடி
சுவாமி பார்க்கணும், வழி விடுடா.
நான் எங்க அப்பனை பார்க்கணும் துடிக்கிறேன்.
ம்
அண்ணா வந்து விட்டேன்
ஐயோ
வந்துட்டாடா தம்பி.
அண்ணா, வந்து விட்டேன்.
வந்தாயா போதார் மண்டைய.
யாரா போதார் மண்டியா?
அவுட் அவுட்.
யார் யார்
ஏ எட்டுப்பா எட்டுப்பா. அவுட் பாய் அவுட் பாய் அவரு.
மாடையா?
அவுட் அவுட் ஒரு
தம்பி வைகுந்த வாசன் ஒரு முறை ஓடிவிட்டான்.
அண்ணா வைகுண்ட வாசனை. அப்படியா?
இருந்தாலும் அவருடைய மனைவி லட்சுமி இவளை அடிச்சா வருவான்.
ஆஹா, நல்லா வாட்ட சேடமாக்காரனா.
காக்கா பெட்ரா சாட்டி, அவளை அடிச்சா வரணும்.
வா சொல்றா மூக்கா குடே. ஆ
வைகுந்த வாச குறிங்க வந்து நான் பாத்துக்கிறேன்.
அதானே வா
போடுறாவள.
சுவாமி,
முன்ன வா.
வாடி
சுவாமி,
சாமி சாமி பாய் முண்டை பாய் முண்டை நல்லா இருப்பியா நாசமா புடுவியா?
ஐயோ வழி விடுங்க.
ஏய் ஏய்
என்ன என்ன என்னென்ன கோவம்?
கிளம்புற வர வைக்க முடியுமா முடியாதா?
ஏய் லட்சுமி மேல எனக்கு செம கோவம் ஐயா.
என்னென்ன கோவம்?
ஏய், என்னடா கோபம்?
ஏண்டா
கம்யூனிட்டி முண்டை இருக்கிறவங்க வீட்டுக்கே போறான், இல்லாத வீட்டுக்கா வராளா? ஆ என் வீட்டுக்கு ஒரு 2 நாளைக்கு வரக்கூடாது.
ஏன்டா டேய், அதுக்கு நல்லா ஆள் திரகத்தமா இருக்கணும்.
ஆ ஆ செல்வம் இருக்கிற இடத்துக்கு தான் போய் உட்கார்றா பாய் முண்டை.
அந்த வீட்டுல தான் லட்சுமி கடாட்சி இருக்கும்.
எங்கடா என்ன வணங்குற நீ?
நான் வணங்கலையா?
எங்க வணங்குற நீ?
வணங்கலாம் கூட நீ கருணை காட்டக்கூடாதா? நீ கருணை காட்டக்கூடாது. காட்ட மாட்டியா?
என்ன சிரிச்சுங்க கிடக்குறா?
கருணை காட்டவே மாட்டேன்.
ஏய், என்ன சிரிக்கிறா? சிரிக்கூடாது. ஏன் சிரிக்கிற?
ஏய்
கருணை அண்ணா, கருணை காட்டவனா 10 ரூபா சம்பாரிச்சியா ஒரு 5 ரூபா செலவு பண்ணி 5 ரூபா மிச்சம் பண்ணணும்.
ஆ ம்
ம், அப்படி
இதுதான் இதுல
ஏன்டா டேய்,
அப்படி மிச்சம் பண்ணா அங்கே
இறங்கிறீடா.
ஏழையா இருக்கிறவன் ஏழையாவே தான் கிடக்கணும்.
தங்குவாங்க.
என்னதுங்க?
பணக்காரன் பணக்காரனா. ஏய் ஏய் ஏய், இப்படி வாடி, எங்கடி போற?
ஏ ஏப்பா 10 ரூபா சம்பாதிச்சாக்கா 5 ரூபா.
நான் என்ன பேச, இப்படி வா, இரு இருடா.
இரு இரு, அப்புறம் அப்புறம் கொடுத்துக்கலாம் விடு. எங்க போட போறா?
ஆ
நம்ம அடிமையாவா? எப்போ வேணாலும் கூப்பிட்டுக்கலாம், எப்போ வேணாலும் அடிச்சுக்கலாம்.
அப்படியா?
டம்மி பீஸ் ஆவா? கம்மு நிக்கணும் சரிதானா? 10 ரூபாய் சம்பாதிச்சாக்கா 5 ரூபாய் செலவு பண்ணிட்டு 5 ரூபாய் வைக்கணும்.
ஆமாம்.
என்ன பண்றது?
மொத்தத்தை ஒயின் ஷாப்ல கொடுக்குறியாடா நீ?
125 ரூபாய் வந்து 135 ரூபாய் ஆகிட்டான். 10 ரூபாய் அப்படி போனா என்ன ஆகுறது?
ஏன்டா டேய், அதுதான் இல்ல, அதுதான் 135 ரூபா வேலையாத்திக்கிறாங்களா, அதை ஏன்டா உனக்கு குடிக்க சொல்றான்?
அவன் விலையை குறைச்சா நாங்க ஏன் விலை கொடுத்து வாங்க போறோம்? ரேட் அதிகமாக இருந்தாலும் பிளாக்ல போய் வாங்கிடுறான்ற நீ.
யாரா? டேய் யாராவா
ஆ
மாடையா?
இன்னும் ஒன்றும் அடிக்க மாட்டான் ஆகட்டும்.